Welcome to A K kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் பர்பி தான். எப்படி வீட்டிலேயே சூப்பராக ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு பேனில் நான் ஒன்றரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வெல்லம் கூட எடுத்துக்கலாம். வெல்லம் எடுத்தீங்கன்னா தூசி இல்லாத வெல்லமாக எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தூசி இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா நீங்கள் வந்து அதை ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ நான் அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா உருகி வரட்டும். ஒரு கம்பி பதம் வரணும். அப்போ தான் வந்து நமக்கு தேங்காய் பர்பி நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா நமக்கு திக்காக வரும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் கரண்டியில் எடுத்து விடும்போது இந்த மாதிரி திக்காக ஒரு கம்பி பதத்தில் இருக்கணும். இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கப்பு அளவுக்கு தேங்காய் பூ நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு பர்பி நல்லா ஸ்வீட்டாக கிடைக்கும். எந்த கப்பில் நீங்கள் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் எல்லாமே அளவு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா உங்களுக்கு திரும்பவும் அது மெல்ட் ஆகி வர்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ கொஞ்சம் நல்லா திக்காகி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம எந்த மோல்டில் போட்டு வைக்க போகிறோமோ, எந்த பாத்திரத்தில் நீங்கள் வந்து வைக்க போகிறீங்களோ அதில் லைட்டாக நெய்யாவது எண்ணெயாவது அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து நெய் அப்ளை பண்ணிக்கிட்டேன். கண்ணாடி பவுலில் வச்சிங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம சில்வர் பிளேட்டில் கூட இந்த மாதிரி நெய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். பாதி சூடு இருக்கும்போது நீங்கள் வந்து கட் பண்ணிடணும். அப்போ தான் நமக்கு பீஸ் போட வரும். எல்லாத்தையும் இந்த பவுலில் மாற்றிட்டு நல்லா ஒரு ப்ரெஸ் பண்ணுங்கள். கரண்டியோட பின் சைடை வச்சு நல்லா அமுத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது நல்லா செட் ஆகுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா செட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டுக்கலாம். ஹாஃப் சூடாக இருக்கும் போதே லைட்டாக நீங்கள் வந்துட்டு பீஸ் போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுக்கிறது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து எடுத்தால் நமக்கு நல்ல பீஸாக கிடைக்கும். சூப்பரான கடைகளில் வாங்குகிற மாதிரியான தேங்காய் பர்பி சூப்பராக வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப ஈஸி, இன்க்ரீடியண்ட்டும் கம்மி தான். கண்டிப்பாக இதை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.